ஆமாங்க.
நான் சாப்பிட்ட தட்டு இப்படி வசனம் முடியத்துக்குள்ளே என் வசனத்தை பேசுறேன்.
ஆஹா,
ஏன்டா டே? அது யார்? ஆமா, அது யார்?
ஐயா, நேரத்தில்
நான் புறப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் மன்னாதி மன்னாதி மன்னர்கள், மகுடமணி வேந்தர்கள், ராஜ துறைகள், துற துற 33 கோடி அவர்கள்.
மன்னர்கள், மகுடமுடி வேந்தர்கள், ராஜா துறைகள், ஆமா தேவர்கள்.
ஆமாம் தேவர்களா?
வாயில நுழைய மாட்டேங்க.
ஏ மூர்த்தியே, வருவாயாக.
வருவாயாக.
மூர்த்தியே சொல்லுனாவா? சொல்லுங்க மகாராஜா.
சொல்லுங்க மகாராஜா.
சாபாஸ் ஐயா. சுரர் சுர 33 கோடி தேவர்கள்,
சூராசுரம் போற்றி போய் தேவர்கள்
40 லட்சம் கூட்டம்.
40 லட்சத்து கூட்டம்.
ஐயா, இந்த கூத்து மேல ஒரு பைத்தியம் வந்தாலும் வந்துட்டு இவனுக்கு எங்க கூத்து நடக்குதோ, எங்க போனாலும் போன பாடானே இல்லையா, அந்த குரூப்ல வேற இவளை சேர்த்து வச்சுக்கிறோமா?
ஐயா, ஆஹா, ஆமா
கூத்தாடிக்கு கூத்தாடுற இடம் தெரியுதோ இல்லையா, நமக்கு முன்ன ஊர் உள்ள இருக்கிற ஆளு.
ஒரு வெறி, ஒரு வெறி கூத்து.
ஐ காவலர் அமர் வருகிறேன்.
சொல்லுங்க மகாராஜா.
ஐயா,
காவலர் பார்த்து
தேவரெல்லாம் பார்த்து
மௌனம்.
மௌன சாதிக்க.
தேவர்களோ தேவர்களோ
மௌன சாதிக்க
கை கட்டி
பேசாத, கை கட்டி வாய் பேசி மௌன சாதிக்க.
அடி மௌன சாதிக்கவில்லை என்றால் ஓட்டடமா ஓடுவார்.
இல்லை என்றால்
ஓடி அவர் மன்றாடி பிடித்து இழுத்து வந்து மல்லாக்க தள்ளி அவர் மேல ஏறி அவர் மயிரை பிடிக்கிடுவாரு.
மட்டாடி பிடிச்சு மல்லாக்கா தள்ளி ஏறி
மயிர புடுவர், மயிர புடுவர்.
உயிரை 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 உயிரை.
ஐயா ஏன்
அது யார்? இந்த உலகத்தில் அரக்கர் கூட்டம் என் குலம் தெரியுமா உனக்கு?
அரக்கர் கூட்டம் தெரியுங்க.
என்னடா கண்ணு
பசங்க சுத்து.
லாபம் ஒண்ணு.
மாசமா
ஐயோ
எப்ப சொல்றான் பாரு லாபம்னு. கண்ணா எங்களுடைய குலம் என்னடான்னு கேட்டா பசங்க சூத்து கழுவுற குலமா?
ஐயா,
ஏண்டா எல்லா ஊர்லயும் கூத்து பாக்குற மாதிரி நினைக்காத நம்ம பசங்களை.
ஐயா, நாங்க ஐயா
எந்த பக்கம் கூத்துக்கு போனாலும் நாடகாரங்க வந்தோடனே கூத்தாடி வந்துட்டாங்க வாடா போய் பாப்போம்னு.
வாடா போய் பாப்போம்.
ஆனா நம்ம கெடார எடுத்துக்கின உடனே இந்த பக்கம் சும்மா கூட வண்டியில இப்படி போகக்கூடாது.
ஏங்க ஆஹா சாப்பிட்டியாண்ணா?
ஏய் சதீஷ் நான் சாப்பிட்டேனா? இங்க கூத்துக்கு வந்த உடனே ரெண்டு பேருக்கு யாரா என்ன அண்ணா சோறு சொன்னி தானே சூப்பர்
என்னங்க? சூப்பர்.
ஏன்னா எம்மா பணம் காசு சம்பாதிக்கலாம்.
ஆமாங்க.
என்ன பணம் காசு பேரார் தரும் புகழும் பதவியும் பத்தினி மனைவியும் எத்தனை காலமும் நம்மால் இந்த உலகத்துல சம்பாரிச்சு வைக்கக்கூடியது,
எத்தனை கிளம்புவோம்? ஏன் பேசாத பின்னாடி.
இந்த உலகத்துல சம்பாரிச்சு வைக்கக்கூடியது என்னன்னு கேட்டா இன்னொருத்தருடைய அன்பு நம்ம கிடைக்குதுன்னா அதுவே நம்ம செய்த புண்ணியம்.
என்னங்க? அன்பு உண்மைதாங்க.
ஒரு சின்ன குழந்தை அவனுக்கு என்ன தெரியும், எதோ ஆடுறாங்க பாடுறாங்க இருந்து பார்த்தோமா போய் விடிஞ்சா போய் காலை கிளம்பி தூங்கணுமான்னு இருக்கும்.
ஆமா.
ஆனா கூத்து வாசனை இதங்காட்டியுமே தெரியுது பாரு.
ஆஹா ஆமாங்க.
ஏய் அது யார் இந்த உலகத்துல என்னுடைய குலம்
ஏன் உமா குலம் என்னங்க சொன்னாதாங்க தெரியும்.
என்ன தெரியாதா?
தெரியும்.
அதோ இருக்கக்கூடிய அரக்கர் கூட்டம், அரக்கர் குலத்திலே அவர் இருக்கக்கூடிய ஆகாயம் பூமியை போல
இருக்கக்கூடிய அரக்கர் ஆகாய பூமியை போல
இரண்டு.
ஆஹா இரண்டு.
ஏறி பாடி போல.
பிரியாணியா கோட்டை போல.
பாருடா.
ஏண்டா அவர் என்ன சொல்றாரு?
அவர் தான் சொல்றாரு சூரியன் போலவும்
சந்திரன் சூரியன் போலவும் மிகவும் சதை போலவும் வானும் பூமியும் போலவும் வானும் பூமி இரண்டா வானும் நிலவும் போலவும்.
ஆமா வானம் நிலவும் போலவும். அதுதான் நானும் சொன்னேன்.
என்ன குவார்டர் வாட்டர்னா வர்றா
பிரியாணி குவாட்டரும் போலவும். குடிசி காட்டுற.
அவர் சொல்றது ரெண்டு, நீ சொல்றது இரட்டை.
ஆமா அதோட விடு.
அது ஓட விடுக்காதீங்க. கவலை விடு, கண்ணீர் போறான்.
அவளை விட்டு கண்ணீர்.
நாங்கள் இரண்டு பேர்கள் ஆகாயம் பூமியை போலவே சந்திரன் சூரியனை போலவே இரண்டு பேர்கள்.
சந்திர சூரிய போலவே இரண்டு பேர் யாரா இருக்கா?
நாங்க அண்ணன் தம்பி.
சிரிக்காதீங்க, சிரிக்காத, ஜிலேபி வாயா.
நீங்க யார் யாருங்க? அவங்க ரெண்டு பேரும் அண்ணா தம்பி.
அது யார்?
ஏ
சங்காசூரன், லிங்காசூரன்.
சங்காசுரன், லிங்காசுரன்.
ஐயா, உலகத்திலே அறக்கரலா எப்படி பிறந்தார்?
ஐயா எப்படிங்க உங்க கூட்டம்?
எங்களுடைய கூட்டம் மர்க்கடகம்.
ஆஹா, மர்க்கடகம்.
என்னது?
மர்க்கடகம்.
எங்களுடைய கூட்டம், எங்களுடைய கூட்டம் மர்க்கடகம் என்றால் என்ன?
மர்க்கடகம். உங்க கூட்டம் மர்க்கடகம். என்னங்க ஐயா?
என்ன
மர்க்கடகம்.
எழுந்து வா.
என்னடா?
என்னடா யார கேக்குற?
ஐயோ அவளை கேட்டங்க.
வசனம் தெரியாத ஆள்கிட்ட தான் பேசணும்.
என்னடா?
மறு
ஐயோ அவளதான் கேட்டேன். சொல்ற தம்பி
சொல்ற யாரு கேட்கல? சொல்ற தம்பி எழுந்துரு எழுந்துரு எழுந்துருன்னு.
பாரு வர ஐயா. வர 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 அவசரப்படாத.
எங்களுடைய குலம் அரக்கர் குலம் மர்க்கடகர் கூட்டம்.
உங்களுடைய குலம்
மர்க்கடகம் என்ன கூட்டம்?
மர்க்கடகம். மர்க்கடகங்க. சிரிக்காதீங்க, இன்னும் ரெண்டு அடி கூட அடிச்சு போ. சிரிச்சு பேசாத. ஏண்டா மர்க்கடகம் தெரியாது?
என்னது
கடகம்னா என்ன? நண்டு. ஆமாண்டா,
பூரா இந்த 12 ராசி சொல்லியோடா. டேய் டேய் டேய், கொஞ்சம் மர்க்கடகம் என்ன
தெரியாது, வராது, விட்டுருங்க.
வராதா? மர்க்கடகம் எங்களுடைய கூட்டத்தில் எவனாவது ஏதாவது பண்ணா என்ன பண்ணுன்னு கேக்குறியா?
மர்க்கடகம்? உங்க கூட்டத்தில் அண்ணா என்னங்க ஐயா பண்ணுவீங்க?
ஏய், மனைவி,
மனைவி,
ஏதாவது பண்ணா குரூப் விட்டு தூக்கிடுவோம் வாட்ஸ்அப்ல.
அக்கா, தங்கைகள்,
அக்கா தங்கைகள், அம்மா, சித்தி, அத்தை,
அம்மா, சித்தி, அத்தை, எங்க கிட்ட இந்த முறை வரையே கிடையாது. யாரெல்லாம் பாக்குறமே
பாக்குறமா? சரியா?
ஆனா என்னன்னு வார்த்தை தெரியாதா?
ஓ அப்படியா? அங்க
அது யார்? இந்த என்னடா இந்த உலகத்திலே நான் புறப்பட்டு ஓடி வந்தால் அத பார்த்தனையா?
சொல்லுங்க ஐயா. ஓடி வந்தால் ஆமாங்க.
என்ன
ஆமா, கேள்வி நிக்குது.
இந்த சதுரகிரி மலை, இந்த மலையினுடைய அத்தியாயம்.
சதுரகிரி மலை அத்தியாயம் என்னங்க?
ஏய், எனக்கு யாராவது சத்துரு, சத்துரு என்றால் எதிராளி.
சத்துரு எதிராளி.
எவனாவது எதிராளி எனக்கு நிகரா ஓடி வந்தானா இந்த மலை வழிவிடாது.
ஓடியாந்தா ஆஹா, மலை வழிவிடாது.
வழிவிடாது.
ஆமாங்க.
அது மித்ராக இருந்து ஓடி வந்தால்
ஓடியாந்தா
சதுரகிரி மகாபகவா சதுரகிரி வழியானது திறந்து வா என்று அழைத்து உபசரணை செய்து கொண்டிருக்கிறார்.
மகாபா சதுரகிரி திறந்து வா என்று அழைத்து உபசரணை செய்தார்.
இந்த உலகத்திலே நான் எப்படி பிறந்தேன்? என் தந்தையார் யார்?
எப்படி பிறந்தீங்க? யாரு?
தாய் யார்?
தாயார். ஓ குடிக்க மனிதனே குடிய மறந்துட்டு திருந்தா பார்க்கணும்டா.
ஓஹோ
நீ வாழும் வாழ்க்கையை மீட்டு கொடுத்தடா திருந்த மனிதனடா. ஓ குடிக்க மனிதனே, ஓ குடிக்க மனிதனே குடிய மறந்துட்டு திருந்த பார்க்கணும்டா. நீ வாழும் வாழ்க்கையை மீட்டு கொடுத்தடா திருந்த மனிதனடா.
ஐயா, அது ஏன் நாங்கள் எப்படி பிறந்தோம்?
ஐயா, ஏய், எப்படி பிறந்தீங்க?
பேசாத.
பேசாத.
உலகத்தின் அணிலே சிவனானவன் தோன்றினான்.
இவ்வளவு தோன்றினார்.
சிவன் மூலியமா விஷ்ணு படைத்தார், விஷ்ணு மூலியமா பிரம்மா படைத்தான்.
விஷ்ணு படைத்தார், பிரம்மா படைத்தார்,
பிரம்மாவின் வலது கால் வெறுவிலே தக்கவன் தோன்றினான்.
தக்க பிரம்மா தோன்றினார்,
இடது கால் வெறுவிலே வேதவில்லை என்று சொல்லப்பட்ட தரணி பிறந்தார்.
தரணி பிறந்தார்.
தக்கனும் தரணியும் சேர்ந்து 1021 பிள்ளைகள்.
யாரு? 1101 பிள்ளைகள்.
ஆஹா, காசிவன் வழியாக 4 சாமத்திலே 4 அரக்கர்கள்.
ஆஹா, 4 அரக்கர்கள்.
ஆனால் நாங்கள் எப்படி பிறந்தோம்?
எப்படிங்க ஐயா?
ஏய், காசிபன் மூலியமாக சூரபதுமன், தாரகன், சிங்கமுகன், அஜமுகன் 4 அரக்கர்கள் உலகத்தின் கண்ணிலே அரக்கராக பிறந்தார்கள்.
ஆஹா, அரக்கர்கள்.
ஆனாலும் கூட நாங்கள் எப்படி பிறந்தோம்?
நீங்க எப்படி பிறந்தீங்க?
உலகத்திலே தேவரெல்லாம் அகழ்ந்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்.
தேவர்களெல்லாம்
தேவரெல்லாம் அகழ்ந்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்.
ஆஹா வாழ்ந்து கொண்டிருந்தார்.
ஐயா, அது எப்படி?
ஐயா, எப்படி
சத்திய உலகவாசனா இருக்கும் என பிரம்மதேவன் உலகத்திலே நான் தான் பெரிய கடவுள் அப்படி என்று சொல்லிக் கொண்டிருந்தான்.
சொல்லி கொண்டிருந்தார்?
வைகுந்தவாசன் நாராயணன் உலகத்திலே நான் தான் பெரிய தெய்வம் அப்படி என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்தான்.
நாராயணன் சொல்லி வாழ்ந்து கொண்டு வந்திருந்தார்.
ஆட்களை இத்தனை படத்திலே சொல்லுவது ஏனமோ கத்தாருக்கிறது யாரும் முதல் எறும்பு கடைபடி இருக்கும் என சிவபெருமான் பெரிய கடவுள் அப்படி என்று இருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே.
பெரிய கடவுள்
உலகத்தில் யார்தான் பெரிய கடவுள் அப்படி என்று கண்டு ஆராய வேண்டும், கண்டு ஆராய வேண்டும் அப்படி என்று சொல்லி நாரதன் என்ன செய்தான்?
அறிய வேண்டும், கண்டி ஆராய வேண்டும் சொல்லி என்னங்க ஐயா?
நேராக ஓடினான்.
நேராக ஓடினார்.
தேவர்களே, எங்களை அழிப்பதற்காக என்ன?
ஆஹா.